بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. உடலில் எந்த வலி இருந்தாலும் இந்த துஆவை கூறினால் நீங்கிவிடும். ஒரு நாள் உஸ்மான் இப்னு அபுல் ஆஷ் என்கிற சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு உடம்பில் வலி ஏற்பட்டு விட்டது என்று கூறினார்கள். அதற்கு நபி அவர்கள், உங்கள் உடம்பில் எந்த இடத்தில் வலியை நீங்கள் உணர்கின்றீர்களோ அந்த இடத்தில் நீங்கள் கையை வைத்து மூன்று முறை பிஸ்மில்லா கூறிவிட்டு அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர் என்று ஏழு முறை ஓதிக்கொள்ளுங்கள் என்றார்கள். அதன் பொருள், நான் உணரக்கூடிய வலியில் இருந்தும் பயப்படக்கூடிய வலியில் இருந்தும் அல்லாஹுவின் சக்தியை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை நாமும் ஓதிக்கொண்டு மற்றவர்களுக்கும் பகிர்வோம். அல்லாஹ் நம் அனைவரையும் அனைத்து வித நோய்களிலிருந்தும் பாதுகாப்பானாக. ஆமீன்.